ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது இல்லை, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். எல்லா லேடிஸுக்கும் எல்லா வீட்டுக்கும் தேவையான வீடியோ தான் இது. இந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்துட்டு வேணுன்றவங்க லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் ஹர்பன் சொல்லிட்டுன்னு நாங்கள் கால் பண்ணியிருக்கோம். எங்கள்கிட்ட வந்து சால்ட் வாட்டர் ரொம்ப அதிகம் எங்கள் ஏரியாவில். அந்த சால்ட் வாட்டர்னால பாத்ரூம் பயங்கர டஸ்ட்டாக இருந்தது. எவ்வளோ நாங்கள் க்ளீன் பண்ணோம், எங்களால் முடியல. நம்ம சும்மா சும்மா ஆசிட் வச்சு க்ளீன் பண்ணால் நம்ம உடம்புக்கு நல்லது இல்லை இல்லைங்களா? அதனால் இந்த கம்பெனி கொஞ்சம் நல்லா சர்வீஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் முதல் முறையாக நாங்கள் கூப்பிட்ருக்கோம். வந்து பார்த்துட்டு அவங்க பாத்ரூம் பார்த்துட்டு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட அது எவ்வளோ அழுக்கு இருக்கோ, எந்தெந்த அவங்க நிறைய பேக்கில் பாருங்கள், காமிக்கிறேன் நான். இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, நிறைய ஐட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அது வந்து எது எந்த அளவு சால்ட் இருக்குது, எந்த அளவு போட்டால் அந்த க்ளீன் ஆகுதுன்றதை ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுறாங்க. போட்டு பார்த்தாங்க, அந்த அழுக்கு எந்த அவங்க வச்சுருக்க லிக்விடில் எது போச்சுன்ட்டுன்னு அதை எடுத்துகிட்டு இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நீங்கள் பார்க்கலாம் எங்கள் பாத்ரூம் எப்படி இருக்குன்னு. முடித்த உடனேயும் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படி உள்ள. அவங்க எங்கேருந்து வராங்க கேளுங்க. பையா எங்கேருந்து வராங்க?
किधर से आ रहे हैं?
எங்கேருந்து?
Urban club.
Harbour.
Urban. அவங்க வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த லிக்விடு போட்டால் போகுன்றத டெஸ்ட் பண்ணி அதை வந்து வீடியோ எடுத்து நம்ம ஹர்பன் சொல்லிட்டுன்னு அவங்களுக்கு வந்து வீடியோ அனுப்புகிறாங்க. அந்த வீடியோ அனுப்பிச்சு அவங்கக்கிட்ட இருந்து ஓகே நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்ன பிறகு நம்மக்கிட்ட ஓடிபி நம்பர் வாங்கிட்டோன்னா தான் அவங்க ஓகே பண்ணுறாங்க பண்ணுறதுக்கு. இப்போ ஓடிபி அனுப்பிச்சிருக்காங்க, இப்போ பண்ண போகிறாங்க. பண்ண பண்ணும்போது பார்க்கலாம் வாங்க. பாத்ரூம் பாருங்கள், முதல்ல எப்படி இருந்ததுன்னு எடுத்தியாங்க?
ம்.
பொறுமையாக காமி, அப்படியே சுற்றிட்டே இருந்தீங்கன்னா எப்படி தெரியும் எந்த அளவு உப்பு கரை போயிருக்குன்னு.
இந்த டாப்லலாம் எவ்வளோ கரை இருந்தது.
டப்புல கரை இருந்தது, உப்பு கரைலாம் போயிருக்கு. ஆனால் எனக்கு என்னமோ இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிருக்கலாம்னு தோணுது. இந்த டேப் வந்து டேப் மட்டும் இதுவாச்சு, அதில் இன்னும் நல்ல கரை சால்ட் கரை இருக்குல்ல.
அது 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 செம்பு, அது அதான் அது வாட்டர்.
உடனே நீயே சொல்லிட்டு அவங்க பதில் சொல்றாங்க.
இல்லை இல்லை, அது எப்பயுமே அது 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 வந்து ஹீட் வாட்டர் வரது இல்லை, அதுக்காக அது வேற மெட்டலில் போட்டிருப்பாங்க.
ஆ
அது எப்பயுமே
சரி, அது ஹீட் வாட்டர் வருது, அது அந்த டேப்பு
இது பண்ணிடலாம். அது பண்ண முடியாது. அது போயிடுச்சு, அது ரொம்ப போயிடுச்சு, அது அவ்வளோதான்.
அது பண்ண முடியாதுக்காக அதெல்லாம் அப்படி எப்படி சொல்ல முடியும்? கம்பெனின்னா ஃபுல்லாக நீட்டாக கொடுக்கணும்ல.
உப்பு கரை போச்சு. ஓகே, எயிட்டி மார்க் கொடுக்கலாம், ஹண்ட்ரட் மார்க்லாம் கொடுக்க முடியாது. அந்த இருபது மார்க் இப்போ நான் வேலை செய்யணும். புரியுதா? உப்பு கரெல்லாம் டைல்ஸில் போகணும்னா தாராளமாக இவங்களை கூப்பிட்டு பண்ணிக்கலாம். ஓரளவு நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. உப்பு கரை ஃபுல்லுமே போயிடுச்சு. டேப்பில் இருக்கிற கரை தான் கொஞ்சம் போகல. ஆனால் வெறும் பாத்ரூம் மட்டும்னா பாத்ரூம் மட்டும்தான். இதுக்கு மட்டும் அறுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் கேட்டாங்க. டப்பு மக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. அதே என்ன
அதெல்லாம் இருந்தது நிறைய.
ஓகே, டாய்லெட்டு இதெல்லாம் ஓகே. இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கலாம். நான் ஃபைவ் ஸ்டார் கொடுக்க மாட்டேன், த்ரீ அண்ட் ஆஃப் கொடுக்குறேன்.
ம், ஓகேவா?
ஓகேங்களா? சரி, இதை இந்த இதை பார்த்துட்டு யாருக்குன்னா உப்பு கரெல்லாம் பாத்ரூமில் போகணும், நம்ம உடம்பு பொறுத்து நம்மளால் செய்ய முடியலன்றவங்க தாராளமாக கூப்பிட்டு செஞ்சுக்கலாம். ஆனால் ஆசிட் சில பேருக்கு ஒத்துக்காது இல்லைங்களா? சும்மா போட்டு நம்மளும் தேய்ச்சி கழுவி நம்ம உடம்புக்கு எடுத்து டாக்டர் செலவு கொடுக்குறத விட இவங்களுக்கு ஃபோன் பண்ணி அர்பனுக்கு ஃபோன் பண்ணி உப்பு கரையெல்லாம் நான் இது பண்ணிக்கலாம். ஓகே, பார்க்கலாம் வாங்க.